குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லாம இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்குமானா கிடையவே கிடையாது. எனக்கு வந்து குலதெய்வம் தெரியாது, அது ஒரு ஃபேஷன், இது ஒரு பெருமைன்னு நினைச்சிட்டு தெரியுறீங்க. குலதெய்வம் பலமா இருந்ததுன்னா இங்க இவனுக்கு அடிங்கிறது பலமா இருக்கும். ஏழரை சனி முடியும் போது யார் உன் கூட இருக்காங்களோ அவங்க தான் கடைசி வரைக்கும் உன் சாவு வரைக்கும் கூட இருப்பாங்க. குலதெய்வத்தை எவன் ஒருத்தன் போய் கரெக்டாக வழிபாடு செய்கிறானோ அவனுக்கான மாந்திரிக பாதிப்பு பெருசாக வந்ததான் கேட்டால் வர முடியாது.
சுவாமி, இப்ப பல பேருக்கு அவங்க மண்டையில ஓடிட்டு இருக்க கேள்வி என்னன்னா, இஷ்ட தெய்வம் வழிபாடு சிறந்ததா இல்ல குலதெய்வ வழிபாடு சிறந்ததா?
இப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இஷ்ட தெய்வத்தை போய் நீ வணங்கணும் அப்படின்னாக்கா, இப்போ யார் வேணாலும் இப்போ இஷ்ட தெய்வம் நமக்கு இப்போது உன்னோட குலதெய்வம் காளியாக இருக்கலாம். இப்போது நீ போய் varahi யை வணங்கலாம், பிருத்தியா தேவியை வணங்கலாம், இல்லை சிவனை வணங்கலாம், முருகனை வணங்கலாம், இல்லை இன்னும் எத்தனையோ தெய்வங்கள்.
ம்.
இப்போ உனக்கு பிடிச்ச தெய்வங்களை எந்த தெய்வத்தை வேணாலும் நீ வணங்கலாம். இப்போ ஏன் விஷ்ணுமாயா கூட போகலாம், அங்கே குடிச்சா தானே இதுக்கு அங்கே போய் இது பண்ணுறாங்க, இன்னும் நிறைய தெய்வங்களை போய் ஒவ்வொரு ஊராக போய் வணங்குறாங்க.
ம்.
இப்போது இதெல்லாம் ஒவ்வொரு பக்கமும் போய் இப்போ இதெல்லாம் எதுக்காக போய் வணங்குறாங்க? நான் இங்கே போனேன், எனக்கு இந்த நல்லா நடந்தது, இப்போ நான் இந்த ஊருக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு இந்த நல்லா நடந்தது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்ல போக அதை கேட்டு கேட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நான் எனக்கு இப்போது இந்த இஷ்ட தெய்வத்தை நான் போய் வணங்குறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அந்த பேச்சு வழக்கில் இருக்கிறதுனால போய் இஷ்ட தெய்வத்தை வணங்க போகிறாங்க.
ம்.
ஒரு விஷயத்தை மெயினாக புரிஞ்சுக்கணும் இங்கே. அதாவது வந்து இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கணும், அந்த இஷ்ட தெய்வத்தோட அருளாசி உனக்கு வேணும் அப்படின்னாக்கா குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லாமல் இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்குமானா கிடையவே கிடையாது.
அப்படியா?
அப்போது குலதெய்வம் தான் இங்கே உனக்கான உயிர்.
ம்.
உடம்புல உயிர் இருந்தால் தானே மற்ற பார்ட்ஸே வேலை செய்யும்.
ம்.
அதனால் உன்னோட குலதெய்வம் தான் உன்னோட உயிர். அப்போ அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லாமல் எந்த ஒரு செயலும் இங்கே நடக்க போகிறது கிடையாது. அதனால் உன்னோட குலதெய்வத்தை முதல்ல நினை, குலதெய்வத்துக்கு உண்டான அந்த காரியத்தை நீ செய்ய. குலதெய்வத்தை ஒவ்வொரு வருடமாவது உன்னால் எப்போ முடியுதோ நீ குலதெய்வத்துக்கு போய் கோயிலில் போய், அதாவது ஒவ்வொரு வருஷமும் எதுக்கு காப்பு கட்டி ஒவ்வொரு வருஷமும் எங்கே வெளியூரில் எங்கே இருந்தாலும் அந்த திருவிழா டயத்தில் எல்லாரும் ஒன்று கூடி எதுக்கு எங்கள் குலதெய்வத்துக்கு விழா எடுக்கிறாங்க?
ம்.
நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம தாயை மறக்கக்கூடாது, நம்ம குலதெய்வத்தை மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்து அங்கே வழிபாடு செய்கிறாங்க. அந்த குலதெய்வங்கிறது தான் உன்னுடைய உன் குலத்தை காக்கும் தெய்வம். அதனால் அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் தான் வந்து அடுத்தது உனக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்கிறதுக்கும் எதுவும் உனக்கு வெற்றியாக வந்து அமையும். குலதெய்வத்தோட அனுகிரகம் தான் இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும்.
ஏன்னா நிறைய பேருக்கு அவங்களோட குலதெய்வம் என்னன்னே தெரியல. அவங்களுக்கு பிடிச்ச ஒரு தெய்வத்தை வணங்கிட்டு இதுதான் என்னோட குலதெய்வம் அப்படிங்கிற மாதிரியும் சில பேர்கள் வணங்கிட்டு இருக்காங்களே.
இப்போ குலதெய்வம் எனக்கு தெரியவே இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற இன்னைக்கு பல பேருக்கு இன்னைக்கு இருக்க இந்த சந்ததியருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு குலதெய்வமே தெரியல, நான் என்ன பண்ணுறது? குலதெய்வம் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவன் யார் தெரியாதுன்னு சொல்லுவான் தெரியுமா?
ம்.
அந்த பிறக்கும் போதே அனாதையாக பிறந்த குழந்தைக்கு தான் குலதெய்வம் என்னங்கிறது தெரியாமல் இருக்கும்.
ஓகே.
மற்றவங்களுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? நம்மளோட சந்தை இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களோட அப்பா இருக்கார், உங்கள் அப்பா மதம் மாதிரி இருப்பார், சரி இருக்கட்டும்.
ம்.
இப்போ உங்களுக்கு குலதெய்வம் அவர் என்னன்னு சொல்லாமல் கூட இருந்துக்கலாம். நீங்கள் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நீங்கள் வந்து உங்களோட குலதெய்வத்தை தெரிஞ்சுக்க முற்படுறீங்க.
ம்.
இப்போ உங்கள் அதுக்கான இப்போ நீங்கள் உடனே என்ன அந்த ஒரு ஃபேஷன் இப்போ என்னென்னா சொல்லிக்கிறது, எனக்கு வந்து குலதெய்வம் தெரியாது, அது ஒரு ஃபேஷன், இது ஒரு பெருமைன்னு நினச்சிட்டு தெரியுறீங்க. இப்போது உங்கள் அப்பா இருக்கார், உங்கள் அப்பா கூட கூட பிறந்தவங்க யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா.
அவங்க மதம் மாறி இருக்க மாட்டாங்க இல்லையா? இல்லை அவங்களோட வழித்தோன்றல அவங்க தாத்தா பாட்டி யாராவது ஒருத்தர் உயிரோட இல்லாமல் போயிடுவாங்க. சரி, அதுவும் இல்லையாப்பா, உங்கள் அப்பா பிறந்த ஊர் இல்லாமலா போயிடும், இல்லை அந்த ஊரே அழிஞ்சு போயிருமா?
ம்.
அந்த ஊருக்கு போனாவே தெரிஞ்சிருமே உன் குலதெய்வம் என்ன, அவங்க யாரை கும்பிட்டாங்க, அவன் தாத்தன் பாட்டி யாரை கும்பிட்டாங்க. குலதெய்வங்கிறது நம்ம தந்தை வழியில் நம்ம தாத்தா அது அந்த இதுல இருந்து வர ஒரு விஷயம்.
ம்.
இப்போ அது எப்படி நம்ம வம்சத்தை தேட போனாக்கா நம்மளோட குலதெய்வங்கிறது ஈஸியாக கிடைச்சிடும். இப்போ அதில் அக்கறை காட்டினாவே குலதெய்வம் எதுங்கிறது ஈஸியாக போயிடும். இதுக்கு இப்போ இன்னைக்கு ஆரடம் பார்க்குறாங்க ஒரு சில விஷயம், நான் அதுக்குள்ள நான் போக விரும்பலை. குலதெய்வத்தை நீ தேடுனா கண்டிப்பாக கிடைக்கும், காட்டாமலாம் போகாது.
ம்.
இப்போ குலதெய்வம் தெரியலன்னு இன்னைக்கு பல பேர் சொல்றது வந்து பெருமைக்காக தான் சொல்லிட்டு தெரியுறாங்களோடைய, மற்றபடி அதில் ஒரு எந்த ஒரு நியாயமும் கிடையாது.
வேற ஒண்ணும் இல்ல.
இப்போ குலதெய்வத்தோட இன்னொரு மகிமை என்னன்னா, பல பேர் வந்து ஒரு சிலர்கிட்ட நம்மளோட பெரியவங்க முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, குலதெய்வத்தை யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இன்னொன்று என்னன்னா வந்து இப்போ குலதெய்வம் தெரியல தெரியலன்னு சொல்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு ஒருத்தன் செய்வனை பண்ணுறான், இல்லை உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறான். இப்போ இன்னொரு கேள்வி இருக்கும், குலதெய்வமே எதுன்னு தெரியல, நீங்கள் கேட்க வர்றது தான், குலதெய்வமே எதுன்னு தெரியல, எதுன்னு தெரியல.
ஐயோ! குலதெய்வமே தெரியாம எப்படி செய்வினைக்கும் குலதெய்வத்துக்கும் என்ன சாமி சம்பந்தம் இருக்கு?
இப்போ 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 உங்கள் நண்பர் ஒருத்தர் இருக்கார், இல்லை நீங்கள் அடித்து அவனை யாருன்னே தெரியாமல் உன்னை நான் மதிக்கவே மாட்டேன் ஓடு அப்படின்னு நீங்கள் அடித்து அடித்து துரத்தி விட்ருவீங்க.
ம்.
அவனை யாருன்னே நாளைக்கு எங்கேயாவது ஒரு அடிபட்ட ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் நிற்கிறீங்க, நிற்கும் போது அவன் ஏன் வரல, எதுக்கு வந்து நீ என்னை காப்பாற்றலை, இந்த இப்படி முட்டாள்தனமாக நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. ஒருத்தனை வேண்டவே வேண்டாம், நீ அடிக்கடி அடித்து துரத்திடுவ, இல்லை உன்னை மதிக்கவே மாட்டேன், வேண்டான்னு ஒதுக்கி வச்சிருவ, நீ ஒதுக்கி போயிருந்துருவ.
ம்.
ஆனால் உனக்கு ஒரு கஷ்டம்னா மட்டும் உடனே அவன் வந்து நின்று உனக்கு உதவணும். இப்படி பல பேரோட மனநிலை இருக்குது. இப்போது ஏன் இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரேன்னா, இதில் இருக்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ உனக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுது, உனக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது, உனக்கு ஒரு இன்னல் வரப்போகுது, இல்லை ஒரு விபத்தே வரப்போகுதப்பா, உனக்கு வந்து முதல்ல வந்து தடுத்து நிறுத்துறது.
ம். ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம். வீட்டிலேருந்து நீங்கள் கிளம்புறீங்க, கிளம்பும் போது ஒரு சாமி எடுத்துகிட்டு கிளம்புறீங்க.
கிளம்பும் போது காலில் இடருது, என்ன பண்ணுவாங்க நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க, எப்போ உட்காந்துட்டு போ, தண்ணி குடிச்சிட்டு போவாங்க.
தண்ணியை குடிச்சிட்டு.
ஒரு செகண்டில் தானே நம்ம ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறது, சரியா?
ம்.
நீ இல்லை சில பேர் இந்த அவசரத்தை குடிக்கலாம் அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போவான், பார்த்தா எங்கேயாவது முக்கில் அடிபட்டு கிடப்பான். இதே இது ஒரு நிமிஷம் இருந்துட்டு போகிறதுனால என்ன தப்பாக வந்துட போகுது? இதுதான் இந்த மாதிரி கடவுள் வந்து உடனே வந்து கையை பிடிச்சி லாரி கடியில் போனவொன்னு இழுத்து போகிறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல தான் நமக்கு வந்து ஒரு சில அனுசரணையாக இருக்கிறது. இப்போ பல பேர் நம்ம என்ன சொல்லுவாங்க, குலதெய்வத்தை யார்ட்டையும் சொல்லாத சொல்லாதம்பாங்க. இன்னொன்று என்னென்னா, நமக்கு ஒருத்தரை கெடுதலே செஞ்சாலும் கெடுதலே நினைத்தாலும், இப்போ ஒரு ஒரு துர்மாந்திரிகிட்ட போய் ஒருத்தனை கெடுக்கணும்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் நம்ம செஞ்சாலும் முதல்ல வந்து நிற்கிறது எதுன்னு பார்த்தாக்கா உன்னோட குலதெய்வம் தான்.
ம். ம்.
பல பேர் மாந்திரிகள் அடி திரும்ப நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, செய்ய மாட்டாங்க.
ம்.
அந்த ஏவல் விஷயங்கள் ஒரு சில விஷயங்களை சில மாந்திரிகள் செய்யவே மாட்டாங்க. ஏன்னு கேட்டாக்கா அவனோட குலதெய்வம் பலமாக இருந்ததுன்னா இங்கே இவனுக்கு அடிங்கிறது பலமாக இருக்கும், உன்னை செய்ய போக இவன் பத்தா சம்பாதிக்காம இருக்கும். அதனால குலதெய்வ வழிபாடுங்கிறது தான் இங்கே சிறந்தது. குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகமே இருக்காது. உனக்கு உன்னோட மாந்திரிக பாதிப்போ மற்ற செய்வினை பாதிப்போ இந்த மாதிரி எந்த பாதிப்பில் இருந்தாலும் உன்னை பாதுகாத்துக்கணும் அப்படின்னாக்கா குலதெய்வத்தோட வழிபாடுங்கிறத சிறந்த ஒன்று.
இப்ப குலதெய்வத்தை வழிபடுறவங்களுக்கு கூட நிறைய பிரச்சனைகள் இருக்குல்ல சாமி? செய்வினை மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வருதே.
ஏற்கனவே நான் குறிப்பிட்ட மாதிரி தான் நம்மளோட ஊழ்வினை தான் வந்து நமக்கு என்ன நடக்கணுங்கிறத தீர்மானிக்குது. இப்போ ஒருத்தனுக்கு இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ராகு தசா புத்தி இந்த மாதிரியான காலகட்டங்களில் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா மாந்திரிக பாதிப்போ இந்த செய்வினை பாதிப்புல எதுலையோ போய் ஈஸியாக மாட்டிடுவாங்க. அவங்களோட நேரங்காலங்கள் சரியில்லாத போது ஈஸியாக இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை மாட்டிக்குவாங்க.
ம்.
அந்த குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சும் எனக்கு இந்த மாதிரி மாந்திரிக பாதிப்பு வந்திருக்கான்னா கிடையவே கிடையாது. என்னன்னா குலதெய்வத்தை எவன் ஒருத்தன் போய் கரெக்டாக வழிபாடு செய்கிறானோ அவனுக்கான மாந்திரிக பாதிப்பு பெருசாக வந்ததான்னு கேட்டால் வர முடியாது, வராது. ஏன்னா இன்னொன்று என்னென்னா பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வத்தை கட்டுனா ஒழிய அவனுக்கான மாந்திரிக பாதிப்பை கொடுக்க முடியும். குலதெய்வத்தை இப்போ நீங்கள் ஒன்று ஒரு விஷயத்தில் நீங்கள் சரியாக இருக்கீங்க, உங்களோட விஷயத்தில் நீங்கள் சரியான பாதையில் போயிட்டு இருக்கீங்கன்னா உங்களை யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் வீழ்த்தவோ இல்லை தள்ளி கொண்டு போகிறதுக்கோ முடியவே முடியாது.
ம்.
நான் கரெக்டாக இருக்கேன். இப்போ சில பேர் வந்து சனி தசை வந்துருச்சு, இல்லை ஏழரை சனி பிடிச்சிருச்சு, எனக்கு வந்து ஐயோ பாதிப்பு பாதிப்பு 7.5 வருஷத்துக்கு, அதெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது.
ம்.
சனி வந்து என்ன உடனே அவரை வந்து கெட்டவனாவே காட்டிட்டுங்க. நீ நேர்மையாக இருன்னு சொல்கிறதுக்கு தான் சனியை. சனி தசாபுத்தியாக இருந்தாலும் சரி ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, நீ நேர்மையாக இரு அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அந்த அந்த காலகட்டமே. அந்த நேரத்தில் நாம் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு அக்கிரமாக 1008 விஷயங்களை பண்ணிவிட்டு உடனே வந்து சனி வந்து பண்ணிட்டாரு, சனி வந்து நம்ம தெருவில் நிறுத்திட்டாருன்னா அது கிடையாது.
ம்.
விஷயம் நான் தப்பு நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நீ எவன் ஒருத்தன் வந்து தன்னோட நோக்கம் சரியாக இருக்கோ, தன்னோட எண்ணம் குலதெய்வத்தை நோக்கி இருக்கோ, அவன் இறை வழிபாடு. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இன்னைக்கு சாமானியன் தான் பல பேர் வந்து அந்த குலதெய்வத்தை மறக்கிறது.
கஷ்டம்.
இந்த பெரிய பெரிய பணக்காரன், அந்த கோடீஸ்வரன் அத்தனை பேரும் இந்த குலதெய்வ வழிபாடுக்கு உண்டானதை கரெக்டாக செய்கிறான்னு செஞ்சுட்டு தான் இருக்கான்.
ம். ஓகே. ம். ம்.
ஏன் இப்போ இருக்க சினி ஸ்டார் கூட என்ன பண்ணுறாங்க, குலதெய்வத்தை தேடி ஓடியாந்து செய்கிறாங்க. யார் ஒருத்தர் குலதெய்வத்தை கரெக்டாக அதுக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் செஞ்சு அவங்கள வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான பலனுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கு கெடு பலனுங்கிறது கிடையவே கிடையாது.
இப்போ நீங்க குலதெய்வத்தை கட்டுறதுன்னு அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல சாமி, அது என்ன சாமி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இப்போ குலதெய்வத்தை கட்டுறது அப்படின்னாக்கா ஒருத்தனுக்கு செய்வினை செய்யணும் அப்படின்னாக்கா, இப்போ இது இந்த அங்காளி பங்காளிங்களுக்கு இந்த சொத்து தகராறுல இந்த ஒரு சில விஷயங்கள் நடக்கும்.
ம்.
அந்த போட்டி பொறாமலை, நீ நல்லா இருக்க நான் நல்லா இருக்கேன், இந்த நிறைய ஊரில் இப்போ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நிறைய விஷயம் என்னென்னா அங்காளி பங்காளி சண்டை, இல்லை மற்றபடி என்னோட சொத்தை இவங்க எடுத்துட்டாங்க அபகரிச்சுட்டாங்க அப்படிங்கிறது, இவன் நல்லா இருக்கான் அவன் நல்லா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான சண்டைகள் என்னென்னா, முதல்ல குலதெய்வங்கிறது யாருக்கு தெரியும்?
ஆமா, மாமா மச்சான் சண்டை அந்த மாதிரி.
அங்காளி பங்காளிக்கும் சொந்தக்காரனுக்கு தானே தெரியும்.
அதேதான்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு தெரிஞ்சதை இந்த விஷயத்தை சொல்லுவாங்க. இப்போ இவனுக்கு எடுக்கணும்னா அதுக்கு உண்டான விஷயங்கள் ஒரு துருப்பாந்திரத்தை சொன்னாங்கன்னா குலதெய்வத்தை டக்குன்னு கூப்பிட்டு அதை கட்டுறதுக்கு உண்டான ஒரு சில வழிமுறையெல்லாம் இருக்குது.
ம். ம்.
குலதெய்வத்தை கட்டிட்டாக்கா என்ன பண்ணால் அதை ஒதுங்கி நிற்கும். அப்போ ஒதுங்கி நிற்கும் போது அந்த சம்மந்தப்பட்ட நபரை என்ன பண்ணுவாங்க, அவன் இவன் நினைக்கிறதெல்லாம் அவனை ஆட்டு வைக்கலாம். ஆனால் ஹீரோவாக இருந்தாலும் அவனை ஜீரோவாக்கி தெருவில் நிறுத்துவாங்க. இதுதான் அந்த ஒரு விஷயம்.
ஓகே.
இது இப்போது ஒருத்தன் துரோகம் பண்ணிட்டான், ஒருத்தன் நம்மளை அழிக்கிறான்னா நமக்கு தெரியாதவனோ மூணாவது நம்பரோ நம்ம அழிக்க கிடையாது. நம்ம கூட இருக்கவன், நம்ம கூட பழகினவன், சொந்தமாக தான் நம்மளோட கெடுதலுக்கும் நம்மளோட அழிவுக்கும் காரணமாக இருப்பான வழிய வேற எங்கேருந்து புதுசாக வரவன் வந்து யாரும் நமக்கு இந்த கெடுதலும் பண்ணுறதில்ல.
ம்.
இதை புரிஞ்சு நம்ம கூட யார் இருக்கா, எப்பேற்பட்டவர் இருக்காங்கன்னு தெரிஞ்சு நடந்தாவே போதும். ஏழரை ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம்.
ம்.
ஏழரை சனி முடியும் போது யார் உன் கூட இருக்கானோ அவங்க தான் கடைசி வரைக்கும் உன் சாவு வரைக்கும் கூட இருப்பாங்க.
இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து செய்வினை வச்சிருக்காங்க, அவங்க எப்படி அதை கண்டுபிடிக்கிறது, எப்படி அதை அணுகிறது?
இல்லை செய்வினை இப்போ ஒரு தெய்வ நடமாட்டம் ஒரு வீட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சாக்கா, தெய்வ நடமாட்டம் இப்போ நான் சொன்னேன் இந்த இப்போ நான் இருக்கிற இடம் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட குறிப்பிட்டதான், இது வந்து துராத்மாக்கள் குடிகொண்ட இடம், துராத்மாக்கள் வாழ்ந்து வாழ்ந்து பங்களான்னு சொல்லலாம்.
ம். ம்.
இப்போ இந்த பங்களாவில் வந்து இப்போ நீங்கள் இருக்கிற ஒரு எவ்வளோ காமாக இருக்கீங்க, ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருக்கா, எந்த ஒரு இது மனநிறைவு இருக்கா?
இல்லை சாமி.
இப்போது இந்த மாதிரியான இடத்துல இப்போ இது கூட பல பேர்கள் இவர் ஏதோ போகிற போக்கில் சும்மா சொல்லிட்டு போகிறான்னு நான் வேணா யாராக இருந்தாலும் வந்து பார்க்கலாம். நான் மேலே போனீங்கன்னா பெரிய பெரிய அமானுஷ்யமே காத்திருக்கு. வேணா நம்ம கேமரா எடுத்துக்கொண்டு கூட காட்டலாம்.
ஐயோ.
என்னென்னா ஒரு வீட்டில் நல்ல தெய்வ நடமாட்டம் இருக்குது, இல்லை தெய்வ கடாட்சம் இருக்குது அப்படின்னாக்கா, நம்ம வீட்டில் நம்ம ஒன்றும் இல்லை கோயிலேருந்து வாங்கிட்டு வரதோ, நம்ம வீட்டில் வச்சுருக்க ஒரு எலுமிச்சங்கையை காட்டி கொடுத்தோம்.
ம்.
ஒரு வீட்டில் இருக்கிற எலுமிச்சங்காய் அழுகுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டில் ஏதோ ஒரு துர்சக்தி இருக்குது, இல்லை ஒரு கெட்டது இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்.
ம்.
இப்போ அது போக வீட்டில் நேர்மறை சக்தி இந்த அப்புறம் ஒரு சிலர் வந்து இந்த யூடியூப்பில் வாதம்லாம் பண்ணினா நேர்மறை சக்தியை வந்து நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறீங்க. புரியுறதுக்கு இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனுக்கு பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொன்னால் தான் அவனுக்கு புரியுது.
ம்.
இப்போ நேர்மறை ஒரு வீட்டில் இருக்குது, நேர்மறை சக்தி இருக்குன்னா அந்த வீட்டில் பள்ளிங்கிறது இருக்கும். இன்றைக்கி பல பேர் பள்ளி இருக்குன்னா அடித்து துரத்துறதான் பார்க்குறான்.
ஓகே.
நேர்மறை சக்தி இருந்தாக்கா அந்த வீட்டில் பள்ளி நடமாட்டம்
அதுக்கு நிறைய இது கூட கிடைக்குது இல்ல சாமி, மருந்து. யாராவது ஒருத்தர் வீட்டுல வந்து பல்லி இருக்குன்னா இப்ப எல்லாருமே என்ன பண்றாங்க, அதை எப்படியாவது வெளியே துரத்தணும்னு தானே பாக்குறோம்.
அதை தான் நினைக்கிறாங்க. நேர்மறை சக்தி இருக்கிற இடத்துல பள்ளி கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
அப்போ இன்னொன்று என்னென்னா வந்து இந்த காக்கை அவங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்து போகும், பறவை இனங்கள் வந்து போகும். இதெல்லாம் வந்து போச்சுட்டாவே அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல சக்தி இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இதே இது வந்து இப்போ ஒரு துர் சக்தி இருக்குது அப்படின்னாக்கா, நீங்கள் என்னதான் நீங்கள் ஒரு பெரிய கோயிலில் போய் நீங்கள் எலுமிச்சங்க வாங்கிட்டு வந்து வச்சாலும் அந்த எலுமிச்சங்கிறது அழுகி போயிருக்கும், பல்லி நடமாட்டங்கிறது இருக்காது.
ம்.
இந்த காக்கையோ இல்லை மற்ற பறவை உயிரினங்களோ இந்த வீட்டுக்கு வராது. இன்னொன்று நம்ம வீட்டு வாசலில் வச்சுருக்கேன், நீங்கள் எங்கே நான் நேற்று வாங்கிட்டு வந்திருப்பீங்க, ஒரு செடி வாங்கிட்டு வந்திருப்பீங்க, வீட்டு வாசலில் வச்சுருப்பீங்க, அடுத்த நாள் காலையில் பார்த்தா அது கறி இருக்கும். நம்ம வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள் நாயோ ஆடோ மாடோ ஏதோ ஒன்றோட ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா அடிபட்டு இறந்துக்கிட்டே இருக்கும். அதான் நமக்கு வர ஒரு பாதிப்பை வந்து முதல்ல நம்மளோட செல்ல பிராணிகள் தான் எடுத்துக்கும்.
ஓகே.
அது போக வீட்டில் இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வயசானவங்க எனக்கு ஏதாவது அவங்க நல்லா உடல் ரீதியாக நல்லா ஆரோக்கியமாக இருந்தாலும் அவங்களுக்கு திடீர்னு பார்த்தா நோய் வாய்ப்பட்டு இருப்பாங்க.
ம்.
என்ன போய் மெடிசன் என்ன தான் எடுத்தாலும் நார்மலாக தான் இருக்கும், மெடிக்கல் செக்கப் பண்ணாலும்.
ம்.
ஆனால் என்ன தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்க சோர்ந்து போய் இந்த உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அது பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் பாதிப்பு கொடுக்கும்.
இப்ப இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் வீட்லயே செய்யலாம் சாமி?
இப்போ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சாமியை கும்பிடு, குலதெய்வத்தை கும்பிடு. குலதெய்வத்தை கும்பிட்டீங்கன்னாக்கா உனக்கு அத்தனை பிரச்சனையும் தீரப்போகுது. உன்னோட இஷ்ட தெய்வத்தை கும்பிடு. குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தாவே எல்லாமே இருக்க போகுது. குலதெய்வத்தை எவன் ஒருத்தன் கரெக்டாக அவனோட இறை வழிபாட்டில் சரியாக இருக்கானா, உன்னை எவனாலையும் உன் தலை இதை கூட ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இறை வழிபாட்டை தெளிவாக இருங்க. அவனை அதான் நீங்கள் இப்போ என்னை பொறுத்தவரைக்கும் நான் வராகியோட உபாசம், என் தாய் எல்லாமே எனக்கு எல்லாமே varahi தான்.
ம்.
வராகியை கும்பிடு, வராகியை நம்பு. உன்னோட வாழ்க்கையில் வராகியை தொட்டவன் எவனும் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. அதனால் வராகியை கும்பிடுங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுங்க. எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வரப்போகிறதில்ல. செய்வனை யாராவது பண்ணணும்னு நினச்சா கூட அவனுக்கு தான் அடி விழுகும். பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் சுத்தமான செக்கா இல்லை தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுங்க. ஒரு 48 நாளைக்கு விளக்கு போடுங்க. 11 நாளைக்கு நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கனாவே, அவன் முன்னாடி ஒரு அரை மணி நேரம் உட்காந்திங்கனாவே உன்னோட வாழ்க்கையில் மாற்றங்கிறது கண்கூடாக பண்ணலாம். இந்த உலகத்தில் மாற்றம் ஒன்று தான் மாறுதலுக்கு உட்பட்டது. இதை வேறு மாதிரி சொல்லுவாங்க, ஆனால் என்னோட இது இதுதான், மாற்றம் ஒன்று தான் மாறுதலுக்கு உட்பட்டது. அதை உணருங்க.
ஒரு மாதிரி புதுசா சொல்றீங்க சாமி. மாற்றம் ஒன்றுதான் மாறுதலுக்குரியது.
இல்லை அதுதான் இல்லை, மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னு சொல்லுவாங்க. மாறாதது ஒன்று நமக்கு எதுக்கு?
ஆமா.
மாற்றம் ஒன்று தான் மாறுதலுக்கு உட்பட்டது.
ஓகே.
அது இதுலேயே பெரிய விஷயமே அடங்கியிருக்கு. அதை புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குவாங்க.